சீக்கிரமா வந்து குளிங்களேன், பாத்ரூம் காலியா இருக்கு. ரஞ்சனி குரல் கொடுத்தாள். கோபாலன் கலாவோட உட்கார்ந்திருந்தான். கலாவுக்கு கணக்கு வராது, பக்கத்தில் உட்கார்ந்து சொல்லிக் கொடுக்க வேண்டும். கலாவையும் கூட்டிட்டு வாங்க, மேட்ச் பண்ணிட்டு இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணு. பாத்ரூம்ல யாராச்சும் போயிடுவாங்க, குளிப்பாட்டி விட்டுட்டு சீக்கிரம் குளிங்க. குளித்து விட்டு என்ன செய்ய, யாரையாவது போய் பார்க்க வேண்டும். அக்கவுண்ட்ஸில் 12 வருடம் சர்வீஸ், எந்த கணக்கை எப்படியும் மாற்ற முடியும். அதிலெல்லாம் நான் சூரன். எனக்கு வேலை கொடுங்கள், கெஞ்ச வேண்டும். உனக்கு மேல் நான் சூரன், போடா என்று விடலாம். இன்னும் குளிக்க போகலையா? ரூமில் எட்டி பார்த்தாள் ரஞ்சனி. இவன் தலை நிமிர்ந்தான். போரே நிறு. என்ன என் கஷ்டத்தை புரிஞ்சுக்கவே மாட்டீங்களா? நீங்களும் அவளும் குளிச்சு துணிய போட்டாதானே நான் துவைச்சு போட்டுட்டு கிளம்ப சரியா இருக்கும். மணி வேற ஓடிக்கிட்டே இருக்கு. என்ன மனுஷனோ. ஆமா, இப்ப குளிச்சுட்டு என்ன பண்ண போறேன்? ஒன்னும் பண்ண போறதில்லைங்கிறதுக்காக அப்படியே உட்கார்ந்துட்டு இருப்பீங்களா? அப்போ உங்க துணியை நீங்க தான் துவைச்சுக்கணும். அசந்தர்ப்பமாய் வார்த்தை வந்து விழுந்து விட்டது. எரிச்சல், 2.5 மாத எரிச்சல், கூடவே காலை அவசரமும் இணைந்து விட்டது. நரசம்மாவை வேலையிலிருந்து நிறுத்தி விட்டதிலிருந்து எரிச்சல் இன்னும் ஓவர் டோஸ். நரசம்மா பெரிய துணை, துணி, பாத்திரம், மொசைக் துடைத்தல் எல்லாம் அவள் டிபார்ட்மெண்ட். ஒரு சம்பளம் மட்டுமே என்றான போது அவள் நிறுத்தப்பட்டாள். நாம ரெண்டு பேருமே செஞ்சுப்போம், அடுத்த வேலை கிடைச்சு செட்டில் ஆன உடனே திருப்பியும் அவளை கூப்பிட்டுக்கலாம். கோபாலன் சொன்னதுதான் நியாயமாகப்பட்டது. பேப்பர், கேபிள் டிவி போன்ற உபரி செலவு கட்டுப்பாட்டில் இதுவும் ஒரு அங்கமானது. அம்மா பவுடர் போடு. கலா துண்டை கட்டி கொண்டு நின்றாள். குளிச்சாச்சாடி கண்ணு, அப்பா குளிக்கிறாங்களா? ம். பவுடர் போட்டு ஸ்கூல் கவுனை மாட்டிவிட்டாள். அப்புறம் வேலை சரசரவென பறக்க துவங்கியது. கோபாலன் பேசவில்லை. கலாவை ஸ்கூலில் விட்டு திரும்பினான். ரஞ்சனி போவதையும் பார்த்து கொண்டிருந்தான். எதுவும் சொல்லவில்லை. நெரிசல் அவ்வளவாய் இல்லை. இன்னும் ஒன்றிரண்டு ஸ்டாப்பிங்குக்கு பின் சீட் கிடைத்தாலும் கிடைக்கலாம். கம்பியோரம் சாய்ந்து கொண்டாள் ரஞ்சனி. மீண்டும் கோபாலன் ஞாபகமே வந்தது. எல்லாம் திமிர், வேகம். கல்யாணமாகி ஒரு குழந்தை இருக்கிறது என்ற எண்ணம் இருந்தால் பவ்யம் வந்திருக்கும், சண்டே வந்திருக்காது. 12 வருட வேலையை விட்டு விட்டு வந்திருக்க தோன்றாது. அப்படி தோன்றியது என்றால் என்ன அர்த்தம்? திமிரை தவிர வேலை கிடைக்காமலா போய்விடும்? அதுவும் என் 12 வருட சர்வீஸ் சாமர்த்தியத்திற்கு என்ற பேச்சு. தொட்டா சினுங்கி. எப்படி 12 வருடம் ஒரே கம்பெனியில் குப்பை கொட்டினார் என்பதே ஆச்சரியம். பிடிக்காமல் தான் இருந்தார், வாய்ப்புக்காக காத்திருந்தார் என்றுதான் தோன்றுகிறது. எந்த அலுவலகத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறது? ஆனால் எல்லாமே இவருக்கு பூதாகரமானவை. அதைவிட தான் தான் புத்திசாலி என்ற நினைப்பு வேறு. ராமசாமி உருவில் வாய்ப்பு வந்தது. சண்டே போட்டுவிட்டு டைப் பண்ணி ரெசிக்னேஷனை கொடுத்து விட்டு வந்து விட்டார். திறமை இருக்கிறவனுக்கு எங்கே போனாலும் வேலை உண்டுமா? பாரு, எம்டிஏ ஓடி வரானா இல்லையான்னு. யாரும் வரவில்லை. வீணான சண்டை என்றுதான் வழியில் பார்த்த கௌரி சொன்னாள். இவர் ஏதோ செலவுகளை வேறு வேறு என்ட்ரிகளாய் மாற்றி போட ராமசாமி கேள்வி கேட்க திமிராய் பதில். இதை இப்படித்தான் அக்கவுண்ட் பண்ணணும் கூட தெரியாதவனையெல்லாம் அக்கவுண்ட்ஸ்ல சீப்பா போட்டா உருப்படுமா கம்பெனி? கம்பெனி ராமசாமி பக்கம் தான் நின்றது. பெரிய தவறை கண்டுபிடித்து விட்டதாக கூட பாராட்டினார்களாம். இருக்கலாம். இவர் செய்வது பலதும் எல்லா நேரமும் சரியாய் இருப்பதில்லை. குறைந்தபட்சம் சண்டே போடாமல் இருந்திருக்கலாம். அம்மா ஐயா என்று காலை விழுந்தாவது வேறு துணை நிறுவனங்களுக்கு மாற்றிக்கொண்டு போயிருக்கலாம். எம்டிக்கும் கோபாலன் மேல் நல்ல அபிப்பிராயம் ஏற்பட்டிருக்க வாய்ப்பில்லை. பஸ்ஸின் இறங்குபடியிடம் போய் நின்று கொண்டாள். அடுத்த ஸ்டாப்பில் இறங்க வேண்டும். இன்னும் 15 நிமிடம் இருக்கிறது. சீக்கிரமாகத்தான் வந்துவிட்டோம். என்னம்மா இப்படி வர? திரும்பி பார்த்தாள். ராமசாமி ஒன்றிரண்டு முறை வீட்டுக்கு வந்திருக்கிறார், ஞாபகம் இருந்தது. நீங்க எப்படி சார் இந்த பஸ்ல? இங்க ஒரு கிரக பிரவேசம், அவசரமா போயிட்டு இருக்கேன். சந்தோஷமா இருந்தது. பழையதை நினைவில் வைத்துக் கொள்ளாமல் சரளமாய் பேசுகிறார். இப்படி ஒரு மனுஷனோடவா இவர் சண்டை போடுவார்? பஸ் நிற்க ராமசாமியும் இறங்கினார். எப்படி இருக்கார் உங்க ஹஸ்பண்ட்? மெல்ல சிரித்தாள். என்ன சொல்வது, அக்கறையோடு விசாரிக்கிறார். வீட்டுலதான் சார் இருக்காரு. வேற எதுவும் கிடைக்கலையா? இல்லை என தலையாட்டினாள். அப்போ நீதான் பாரம் சுமக்கிறியா? தலையாட்டினாள். கஷ்டம்தான், எனக்கு ஒண்ணும் மனசுல இல்லைன்னு வச்சுக்கோ. காஃபி சாப்பிடலாமா? மணி பார்த்தாள். நேரம் இருக்குதா? போலாமா? போகலாம், அவசரம் இல்லை. லேட்டானால் ஹெச்எம்மிடம் சொல்லிக் கொள்ளலாம். முதல் பீரியடும் இல்லை. மின் விசிறிக்கு கீழே அமர்ந்து கொண்டார்கள். காஃபி போதும் என்றாள் ரஞ்சனி. வருத்தமா தான் இருக்கும், என்ன பண்றது? பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு தெரியணும். ஆபீஸ் முழுக்க சண்டை தான். எவனாவது இவனை நல்லவன்னு சொல்ல சொல்லு பார்க்கலாம். காஃபி வந்தது. குடிக்க துவங்கினார்கள். நான் ஒன்னும் பெருசா கேட்டுடல. ஏண்டாப்பா இப்படி மாத்தி என்ட்ரி போட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் வேலையெல்லாம் பண்றேன்னு கேட்டேன். சண்டைக்கு வந்துட்டான். செய்திருப்பார். காஃபி டம்ளரை கீழே வைத்தாள். சண்டை போடாம இருந்தாலாவது ஏதாவது பண்ணலாம். எப்பவும் ஒன்னும் குளிமுழுகி போயிடல. என்ன வந்து பார்க்க சொல்லேன். இந்த கம்பெனி இல்லனா 1000 கம்பெனி நான் சொல்றேன். உன்னை பாக்குறப்பவே கஷ்டமா இருக்கு. என்னமா இருந்தவ எலச்சு போனப்புல போல இருக்கியே, சரியா சாப்பிடறது இல்லையா? அப்பா கூட இவ்வளவு அன்பாய் கேட்டதில்லை. கண்ணோரம் நீர் திரண்டு விட்டது. கட்டுப்படுத்தி கொண்டாள். அழாதம்மா, அவன் நல்ல டேலண்ட் ஆள்மா. என்கிட்ட அனுப்பி வை, நான் சொல்றேன் என்ன பண்ணலாம்னு. வீணா மனசை போட்டு குழப்பிக்காத, நான் இருக்கேன்ல. என்ன மிஸ், உங்க ஹஸ்பண்ட் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாரா? ஜோதி டீச்சர். டிஃபன் பாக்ஸ்ல இருந்து ரஞ்சனி தலை நிமிர்த்தினாள். இன்னும் ஃபைனான்ஸ் செட்டில் ஆகல, 2 மாசத்துக்கு மேல ஆகுதுல்ல. வெறுமனே தலையாட்டினாள். மரியாதைக்கு சொன்ன போய் பிசினஸ் ஆரம்பிக்க போகிறார், அதனால் தான் வேலையை விட்டு விட்டார். மேலே மேலே இப்போது பொய்யே தொடர வேண்டும். எங்க ரிலேட்டிவ் ஒருத்தர் இருக்காங்க, அவரு ஃபைனான்ஸ் வாங்கி தர்றது போக்குவரத்து எல்லாம் பாத்துட்டு இருக்காரு. அவரை வேணா வர சொல்லட்டுங்களா? இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு இருக்கும்? நமக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. சும்மா வீட்டுக்கு வருவாரு. எங்க வீட்டுக்காரர் பக்கம் சொந்தம், நல்ல மனுஷன். இல்ல இப்போது வட்டி நிறைய கேக்குறாங்க, அதான் பிரச்சனை. இவர் கூட 2-3 பேரை கான்டாக்ட் பண்ணினாரு. அப்புறம் இப்போ பேங்க்ல ட்ரை பண்ணிட்டு இருக்காரு.
எவ்வளவு சரளமான பொய்கள்! வெக்கமாக இருந்தது, பரிதாபமாக இருந்தது. தன் நிலை இவ்வளவு தாழும் என்று நினைத்ததில்லை. எல்லாம் சீக்கிரம் நடந்துவிடும் போல்தான் தோன்றியது. என்னவோ மறு மாசமே வேறொரு வேலை கிடைத்துவிடும் போல் பேசினார். அவ்வளவு சுலபமில்லை என்பது போக போகத்தான் தெரிந்தது. பேப்பரில் விளம்பரம் கூட கொடுத்தார். தம் திறமையையும் அனுபவத்தையும் பயன்படுத்திக் கொள்ளும்படி. யாரும் பதிலே போடவில்லை. அதுதான் நிலைமை. ஆனால் அவரால் அதை ஏற்க முடியவில்லை. யார் வெற்றிலை பார்க்க வைத்து அழைப்பார்கள் சண்டைக்காரனை? வேறு வழியே இல்லை. ராமசாமியைத்தான் போய் பார்க்க சொல்ல வேண்டும். நிச்சயம் முரண்டு பிடிப்பார், சமாளித்து விடலாம். நிலைமையை சொல்லி 2.5 மாத வெறுமை நிச்சயம் மனதை மாற்றியிருக்கும். மாறவில்லை என்றால் இல்லை, மாற்றியே ஆக வேண்டும். இனி இந்த பொய்கள் அவமானங்கள் தாங்க முடியாது. இதைத்தான் முதலில் சொல்ல வேண்டும். வேறு வார்த்தை இல்லை. வாழ்வதற்கு மானம் முக்கியம். அதற்கு சொந்த வேலை, சம்பளம், கௌரவம் அவசியம். 4 பேர் மதிப்பது அவசியம். கோபங்களை மூட்டை கட்டு, பவ்யம் பழகு. ராமசாமியை போய் பார். அழுதேனும் சாதித்து விட வேண்டும். கடையில் கத்தரிக்காய் வாங்கி கொண்டாள். எண்ணெயில் வாட்டி துவையல் கோபாலனுக்கு பிடிக்கும். அங்கே இருந்துதான் விஷயத்தை ஆரம்பிக்க வேண்டும். ரங்கநாதன் தெரு இடித்துக் கொண்டிருந்தது. கலாவுக்கு புடலங்காய் துண்டு வாங்கி கொண்டாள். இடிகளை சமாளித்தபடி நடக்க துவங்கினாள். என்ன ஆனாலும் பரவாயில்லை, குடும்பத்துக்காக விட்டு கொடு என்று கேட்க வேண்டியதுதான். ஏய், பார்த்து போக மாட்ட? விகாரமாய் குரல் வரவே அரண்டு போய் சட்டென நின்றாள். திரும்ப பாஷா. ஐயோ நீங்களாமா, சாரி, யாரோன்னு. கோபாலன் ஆபீஸ் பியூன் சைக்கிளிலிருந்து இறங்கினான். ஐயா எப்படிமா இருக்காரு பாப்பா? மெல்ல புன்னகைத்தாள். கூட நடக்க துவங்கினான். வேலைக்கு போறாருங்களா? பாத்துக்கிட்டு இருக்காரு. காலையில ராமசாமி சார பாத்தீங்களா? மெல்ல சிரித்தான். என்னவோ போல் இருந்தது. ஹோட்டலுக்கு எல்லாம் போனீங்களா? ஆமா, அதுக்கு என்ன? இல்ல சொன்னாரு. மறுபடி இழுத்தான். ஆபீஸ் ஃபுல்லா அதான் பேச்சு இன்னைக்கு. கூப்பிட்ட இடத்துக்கெல்லாம் வருவீங்கன்னு. தவறு சட்டென உரைத்தது. வேறு ஏதோ அர்த்தமல்லவா இதற்கு? கோபம் கொப்பளித்தது. எவன்டா சொன்னது? பாசா திகைத்தான். ரஞ்சனி கண்கள் கலங்குவது என்னவோ போல் தோன்றியது. ராமசாமி சார்தாமா, அவர் தான் எல்லார்கிட்டையும் சொன்னாரு. அவரை உங்களுக்கு நல்ல பழக்கமா, சிரிச்சு சிரிச்சு பேசுவீங்களா? நான் கூப்பிட்டா வரலா இல்லையான்னு பாருடான்னு சொல்லிட்டு இருந்தாருமா. அதிர்ச்சியாய் இருந்தது. ஜீரணிக்க முடியவில்லை. தொண்டையை துக்கம் இறுக்கியது. முன்ன இது போல சொல்லி தகராறு ஆயுதானமா சார் ரிசைன் பண்ணாரு, தெரியாதுங்களா உங்களுக்கு? மற்றும் ஒரு அதிர்ச்சி. 2.5 மாதமாய் இதை சொல்லாமலா புழுங்கிக் கொண்டிருக்கிறார். கண்ணீர் வழிய துவங்கியது. இந்த முறை அதை அவளால் கட்டுப்படுத்த முடியவில்லை. நீ அவசியமா போய்தான் ஆகணுமாயா? கமலா கவலையாய் கணவனை பார்த்து கேட்டாள். செவத்தான் வேஷ்டியால் முகத்தை நிதானமாய் துடைத்துவிட்டு கையில எடுத்து கட்டிக்கொண்டு அவளை பார்த்து சிரித்தான். என்ன இப்படி ஒரு கேள்வி? இதெல்லாம் பழக்கமானவங்க செய்யற வேலை. தேருக்கு முட்டு போடுறது சாதாரண காரியமா? நான் நேத்து ஜோடிச்சு வச்சிருக்கிற தேரை போய் பார்த்தேன். சக்கரை மட்டும் 2 ஆளு உசரத்துக்கு இருக்கு. எனக்கு என்னவோ பயமா இருக்கியா என்றாள் கவலை தோய்ந்த குரலில். செவத்தான் படபடத்தான். பண்ணை வீட்டு ஐயா சொல்றப்ப தட்ட முடியுதா? ஐயா பேச்சுக்கு எதிர் பேச்சு பேச முடியுமா? வருஷா வருஷம் முட்டு போடுற ஆளுங்கள்ல 2 பேருக்கு உடம்பு முடியலையா, அதான் என்ன வர சொன்னாங்க. எல்லாத்துக்கும் காரணம் இந்த உடம்பு தான் என்றான். 2 கைகளையும் உயர தூக்கி நெஞ்சு நிமிர்த்தி காட்டினான். கமலா ஓரிரு வினாடிகள் எல்லாவற்றையும் மறந்து பொங்கி நின்ற கணவனின் உடம்பை பூரிப்பாய் பார்த்தாள். எதையாச்சும் சொல்லி தட்டி கழிக்க முடியாதா?
மறுபடியும் முகம் சுருங்கி கேட்டாள். பைத்திய மாதிரி பேசாத, வரேன்னு சொல்லிட்டு மறுபடி மாட்டேன்னு சொல்ல சொல்றியா? அசடு அசடு. பெரிய ஐயா கிட்ட ஒரு காரியத்துக்கு அடி போட்டிருக்கேன். அவங்க கிட்ட எத்தனை மில்லு ஃபேக்டரிங்க இருக்கு, அதுல ஏதாச்சும் ஒரு வேலை கேட்க போறேன். இப்ப போய் மாட்டேன்னு சொன்னா நல்லா இருக்குமா? அதுவும் இல்லாம தேர் நிலைக்கு வந்தோன்ன முட்டு போடுறவங்களுக்கு வேஷ்டி துண்டு கொடுத்து மரியாதை செய்வாங்களாம். நீ ஒன்னும் கவலைப்படாத, எல்லாத்தையும் அந்த தியாகேசன் பாத்துப்பான். முட்டு போடத்தானுங்களே வரேங்க என்று சொல்லிவிட்டானே தவிர பிரம்மாண்டமாய் நின்ற தேரையும் நிமிர்ந்து பார்க்க வைத்த அதன் சக்கரத்தையும் இரும்பு கம்பிகளால் வடத்துக்காக வளைக்கப்பட்ட முறுக்கு கம்பியையும் சீறி பாய்ந்து கொண்டிருந்த குதிரைகளையும் அருகே நின்று பார்க்க கொஞ்சம் பிரமிப்பு கலந்த பயமாகத்தான் இருந்தது. கூட்டம் வீதி முழுவதும் அடைத்துக் கொண்டு நிற்க தேரை சுற்றி போலீஸ்காரர்களாய் நின்றார்கள். இரண்டு சின்ன தேர்களும் நகர்த்தப்பட்டிருக்க வீதி இன்னும் விசாலமாய் மனித தலைகளாய் இருந்தது. என்ன சவத்தான், இதுக்கு முன்னாடி தேருக்கு முட்டு போட்டிருக்கியா என்றான் பழனி. போட்டிருக்கேன், 2 வருஷத்துக்கு முந்தி எங்க ஊர் வாமன தேருக்கு போட்டிருக்கேன். அது சாதாரண தேரு, இவ்வளவு பெருசு கிடையாது, முட்டும் இத்தனை பெருசா இருக்காது என்றான் பக்கத்தில் வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்த பெரிது பெரிதான முட்டுகளை பார்த்து கொண்டே. நேத்தி நான் சொன்ன மாதிரிதான் உடம்பு வலுதான் முக்கியம். ஐயா அதை வச்சுதான் உன்னை கூப்பிட்டு இருக்காங்க. எல்லாராலையும் முடியாது, வலு இருந்தாலும் நேக்கா செய்யணும். புல்டோசரும் தள்ளும், சக்கரம் அலைப்பாயும். ரோட்டை விட்டு இறங்கிடாம ரொம்ப வேகமா சக்கரம் சுத்த விடாம ஐயா கைய ஆட்டுறப்ப முட்டை சக்கரத்து நடுவுல கொடுக்கணும். புரியுது என்ற செவத்தான் மேலே தொங்கிய சணல் முறுக்கை பார்த்தான். பக்கத்தில் கிடந்த முட்டுக்கட்டையை தூக்கி பார்த்தான். கொஞ்சம் பலம் கூட்டி தூக்க முடிந்தது. ஒரு கையால் தொங்குகின்ற கயிற்றை பற்றி தொங்கிக் கொண்டே இன்னொரு கையால் முட்டுக்கட்டையை இழுத்துக்கொண்டே செல்ல வேண்டும். தேர் சற்று வேகமாக ஓடினாலோ அல்லது சாலையை விட்டு விலகுகிற மாதிரி தெரிந்தாலோ சரக்கென்று சக்கரத்தினோடு முட்டை செருக வேண்டும். தோளில் மெத்தென்று அடிவில செவத்தான் திரும்பினான். பெரிய ஐயா நின்றிருந்தார். என்னடா ரெடியா இருக்கியா? இருக்குங்க என்று சிரித்தான் கும்பிட்டபடி. தேருக்கு பின் 2 சக்கரங்களையும் கிட்டத்தட்ட அணைத்தபடி 2 புல்டோசர்கள் நின்று கொண்டிருந்தது. 4 சக்கரங்களுக்கும் ஹைட்ராலிக் பிரேக். சிங்கத்தோல் சுற்றப்பட்ட பிரேக்கின் கம்பிகளை பிடித்து தொங்கினால் சரக்கென்று தேர் நிற்கும். கூடியிருக்கும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இழுக்க பின்னால் புல்டோசர்கள் தள்ள கடக்கடவென ஓடும் தேரை கட்டுப்படுத்தி ஓட்ட வேண்டும். தேருக்கு முன்னே கூட்டம் நகர நகர பத்தடி பத்தடியாக தேரை நகர்த்த வேண்டும். ஒரே அடியாக கிடுகிடுவென தேரை ஓடவிடக்கூடாது, கூட்டம் நெருக்கும். தேருக்கு பின்னால் டிராக்டர்களில் முட்டுக்கட்டைகள் குவித்து வைக்கப்பட்டிருந்தன. 2 லாரி நிறைய தேர் உட்காரம் என்று கருதப்படுகின்ற இடங்களில் போடுவதற்கு பெரிய பெரிய மரவார்ப்புகள் தயாராய் இருந்தன. அறங்காவலர் மணி பார்த்து கையை ஆட்ட சடார் சடார் என்று சிதறு காய்கள் சாலையில் நொறுங்கின. திடீரென ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. தீபாராதனை காட்டப்பட்டு சில ஊர் முக்கிய பிரமுகர்களும் நாசுக்காய் தேர்வடத்தை பற்றி கொள்ள அறங்காவலர் கையை உயர தூக்கி தேருக்கு பின்னால் சைகை காட்ட படபடவென புல்டோசர்கள் என்ஜின்கள் உதறத் தொடங்கின. முட்டு போட நின்ற அனைவரும் நெடுஞ்சான் கிடையாக சாலையில் விழுந்து தியாகராஜரை வணங்கினார்கள். முன்னால் நின்றவர் பச்சை கொடியை தூக்கி ஆட்ட உற்சாகமாக மக்கள் கூட்டம் தியாகேசா என்றபடி வடம் தூக்கி இழுக்க புல்டோசர்கள் ஏத்திவிட தேர் அழகாய், மிக அழகாய், மெதுவாய் நிலையடியிலிருந்து வழுக்கியது. தேரில் கட்டப்பட்டிருந்த மணிகள் சன்னமாய் சத்தம் போட்டது. தொம்பைகள் அசைந்தன. குதிரைகள் இடதும் வலதுமாய் லேசாக ஆடி கட்டியிருந்த கயிறுகளை கரகரக்க வைத்தன. அறங்காவலர் போதும் என்பது போல் கை காட்ட புல்டோசர் நின்றது. சிவப்பு கொடி மேலேறியது. தேர் நின்றது. விடுபட்ட வடம் இழுவிசையால் படார் படார் என சாலையை தேய்த்தது. தேரோட்டத்தை துவக்கி வைக்க வந்தவர்களும் தியாகராஜருக்கு முகம் காட்ட வந்தவர்களும் நகர்ந்து கொள்ள தேர் அழகாய் ஓடத் தொடங்கியது. தெற்கு வீதியில் அந்த இடம் கொஞ்சம் குறுகலான இடம். இரண்டு பக்கமும் வேடிக்கை பார்க்க வந்தவர்கள் அடைத்துக் கொண்டு நின்றாலும், தேரை சுற்றி காவலர்கள் கைகோத்து நின்றாலும் கூட சக்கரத்திற்கு அருகே மக்கள். புல்டோசர்கள் ஆவேசமாய் உருமிக்கொண்டு சக்கரத்தை நோக்கி வந்தன. செவத்தான் கயிற்றில் தொங்கிக் கொண்டே முட்டுக்கட்டையை ஒற்றை கையால் சாலையில் இழுத்துக்கொண்டே வர தேர் கிடுகிடுவென ஓடி வர அப்போதுதான் அது நிகழ்ந்தது. சாலையின் ஓரத்தில் வீட்டோடு வீடாய் ஒண்டிக் கொண்டிருந்த கூட்டத்திலிருந்து அந்த சின்னஞ்சிறுவன் எப்படியோ நழுவி கைகோர்த்து நின்ற காவலர்களுக்கிடையே புகுந்து தேரை மிக அருகே பார்க்கும் ஆசையில் கரகரவென நகர்ந்து கொண்டிருந்த தேர் சக்கரத்திற்கு வெகு அருகே வந்துவிட செவத்தான் அந்த சிறுவனை மிக அருகே பார்த்தான். அந்த சிறுவன் நிற்காமல் மேலும் மேலும் சக்கரத்தை நோக்கி வர தூர பார்வை பார்த்து கொண்டிருந்த போலீஸ்காரர்கள் அந்த சிறுவனை கவனிக்கவில்லை. அந்த சிறுவனுக்குரிய பெண் மட்டும் கை நீட்டி கத்த வேட்டு சத்தத்தில் அவள் சத்தம் அடங்கி போயிற்று. என்றாலும் செவத்தான் செயல்பட்டான். கட்டியை கீழே விட்டுவிட்டு கயிற்றில் தொங்கியபடி காலால் அந்த சிறுவனை எட்டி உதைத்தான். சிறுவன் பறந்து தூரமாய் விழ நிலைமை உணர்ந்து காவலர்கள் உசாராகி லத்தியை வீச கயிற்றில் தொங்கிய செவத்தான் கயிற்றை விட்டால் பேலன்ஸ் இழக்கலாம், சக்கரத்தில் மாட்டலாம் என்பதால் தொங்கிக் கொண்டே உருண்டு கொண்டிருந்த சக்கரத்தில் இரண்டு முறை மோதினான். திடும் திடும் என்று உடம்பு அடிபட நிலைமை புரிந்த தேரின் 4 பிரேக்குகளும் ஏக காலத்தில் அழுத்தப்பட தேர் நின்றது. செவத்தான் கீழே விழுந்தான். யாரோ பிடித்து தூக்கினார்கள். எங்கோ தூக்கி கொண்டு ஓடினார்கள். பின்னால் வந்து கொண்டிருந்த ஆம்புலன்ஸில் படுக்க வைக்கப்பட்டு புஜத்தில் சுருக்கென்று ஊசி குத்தப்பட்டதை செவத்தான் உணர்ந்தான். என்னையா இது என்றாள் கமலா பதறி. உடம்பில் ஆங்காங்கே கட்டோடு வந்த கணவனை பார்த்து செவத்தான் வலியை காண்பித்துக் கொள்ளாமல் சிரித்தான். ஒண்ணுமில்ல புள்ள, முட்டுக்கட்ட உடைஞ்சு சிதறி மேல பட்டுடுச்சு, அவ்வளவுதான் என்றான். நான் சொன்னேன்ல இந்த வேலை வேணாம்னு என்றவள் பதறியபடி அவசரமாய் அவன் உடம்பை பற்றி காயத்தை பார்த்தாள். அதான் ஒண்ணும் இல்லைங்கிறேன்ல என்றவன் அவளை பற்றி கட்டிலில் உட்கார வைத்தான். மனைவியையே உற்று பார்த்தான். அவன் பார்வை புரிந்து என்னையா அப்படி பாக்குற என்றாள் கிறக்கமாய். தலையை ஆட்டினான். நீ போன பிறகு நான் ஒரு இடத்துக்கு போனேனே என்றாள் சினுங்கலாய். எங்கே என்பது போல் பார்த்தான். டாக்டர் அம்மா கிட்ட. ஏன் உடம்புக்கு என்ன செய்து என்றான் பதட்டமாய். உடம்புக்கெல்லாம் ஒண்ணுமில்ல, காலையில நான் தேர் பார்க்க வரலன்னு சொன்னேனே, உனக்கு புரியலையாயா? கர்ப்பஸ்திரிங்க தேர் பார்க்க கூடாதியா? என்னடி சொல்ற, தெளிவா சொல்லு. இந்த தடவை தங்கிட்டியா? 50 நாள் 2 தடவை சரியா வரலையேன்னு பயந்துகிட்டே உன்கிட்ட கூட சொல்லாம நான் மட்டும் டாக்டர் அம்மா கிட்ட போனேன். இந்த தடவை உறுதியா டாக்டர் அம்மா சொல்லிட்டாங்க. செவத்தான் மகிழ்ச்சி பொங்க அவளை அணைத்து கொண்டான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.